நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆர்பிஐ ரெப்போ வட்டி விகிதத்தை 0.25% குறைத்ததை தொடர்ந்து வங்கிகள் தங்களுடைய வட்டி விகிதங்களை திருத்தியுள்ளன. இதன் விளைவாக வீடு, கார் மற்றும் தனிநபர் கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளன. அதன்படி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, அதாவது IOB வங்கி, தன்னுடைய வட்டி விகிதத்தை 8.35%-இலிருந்து 8.1% குறைத்துள்ளது. இதனால் IOB வங்கியில் வீடு, கார் மற்றும் தனிநபர் கடன் பெறுபவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாகவே இது அமைந்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ அவங்களுடைய ரெப்போ வட்டி விகிதத்தை குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த முறை 0.25% குறைச்சிருக்காங்க. ஸோ பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வாங்கப்பட்ட கடன்களுக்கான வட்டி விகிதத்தையும் குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் IOB bank வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வட்டி விகிதத்தை 8.35%-இலிருந்து 8.1% குறைச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ஐஓபியில் வீட்டு கடன், வாகன கடன் இல்லை பர்சனல் லோன்லாம் வாங்கி இருந்தீங்கன்னா அதனுடைய வட்டி விகிதமும் குறைக்கப்பட்டிருக்கும். மேலும் விவரங்கள் இதை பத்தி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய IOB bank கிளையை அணுகலாம். கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.